Welcome to WAHEE T V World YouTube channel. Yemen Israel மீது அதிரடி தாக்குதல். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலை குறிவைத்து அடுத்தடுத்து பதினோரு வெற்றிகரமான தாக்குதல்களை யெமன் படை நடத்தியுள்ளன. யெமன் வான் பாதுகாப்பு படை வெற்றிகரமாக இஸ்ரேலின் தாக்குதலை முறியடித்துள்ளதோடு இஸ்ரேல் போர் விமானங்களை விரட்டி அடித்ததாக யஹ்யா சாரி திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். திங்கட்கிழமை காலை யெமன் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய நிலையில் தரையில் இருந்து வான் இலக்குகளை முறியடிக்கும் ஏவுகணைகள் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டு வான்வெளி தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாக யஹ்யா சாரி கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேலை குறிவைத்து வெற்றிகரமாக பதினோரு ராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன் டூ ஹைப்பர்சோனிக் மிசைல் ஒன்று பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கியதாகவும் மற்ற மிசைல்ஸ்கள் அஸ்ருத் துறைமுகத்தையும் அஸ்கலான் மின் நிலையத்தையும் தாக்கியுள்ளதாக யஹ்யா சாரி கூறியுள்ளார்.
بيان صادر
ஈலட் துறைமுகத்தை எட்டு ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்கியுள்ளதாக யஹ்யா சாரி கூறியுள்ளார்.
المسلحة اليمنية.
அனைத்து மிசைல்ஸ்கள் ஆளில்லா விமானங்கள் இலக்கை துல்லியமாக தாக்கியதாகவும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அவற்றை இடைமறைக்க முடியவில்லை என்றும் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். இறை நம்பிக்கையால் வழிநடத்தப்படும் மக்களை அவ்வளவு எளிதில் உங்களால் வீழ் வீழ்த்திவிட முடியாது. யெமன் மீதான தாக்குதல் தொடர்ந்தால் இன்னும் பல மடங்கு பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் காசா மீதான தாக்குதல் தொடரும் வரை யெமன் படையின் தாக்குதல்களை எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது என்றும் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார்.
قال تعالى: وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة.